பவானி மெயின் ரோட்டில் நம்முடைய ஆர்என் புதூரில் அமைந்துள்ளது நம்முடைய பாய் பிரியாணி கடை. இங்கு பிரியாணி மிக குறைந்த விலையில் கிடைக்கும்.
போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா என் சிஸ்டர் தான் வின் பண்ணாங்க. இந்த வீடியோவில் வந்து நூறுரூவா பெட்டு கட்டிக்கிறோம். இதில் நான் தான் வின் பண்ணுவேன். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஏன் நானும் பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
நீங்களும் அதே கடைக்கு போய் வாங்கி சாப்பிடுங்க.
செம டேஸ்டாக இருக்கு.
எல்லா வெரைட்டி ரைஸும் இருக்குது, பிரியாணியும் இருக்குது.
ஆமாம்,
ரேட்டும் கம்மியான அமௌண்ட் ரேட்டில் தான் கொடுக்குறாங்க. உள்ளே எடுத்து காட்டுங்க.
சிக்கன் பீஸ் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக அழகாக வெந்திருந்தது ஃப்ரெண்ட்ஸ்.
லேயர் லேயராக நல்லா இருக்கு.
பார்த்தா வெந்திருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், சிக்கன் நல்லா வெந்து செம்மையாக இருக்குது பார்க்குறக்கு. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. நீங்கள் இந்த கடையில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்குறக்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது.
டேஸ்ட்டும் வேற லெவல்,
வேறு லெவலில் சூப்பராக இருக்கும். குருமாவும் செ செம்ம டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த கடையில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட சாப்பிட்றப்போ செம்ம டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
சூப்பராக இருக்கு.
வேறு லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் எதிர்பார்த்ததை விட டேஸ்ட்டு செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
குருமா வேற லெவலில் இருக்குங்க.
இப்போ நாங்கள் முட்டையோட சாப்பிட்டு பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த கடையை மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கடையில்
கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க.
நாங்கள் வீடியோக்காக சொல்லலை நல்லா இருக்குன்னு, சீரியஸாக நல்லா இருக்கு. அக்கா ஜெயிச்சிருவே எடுத்துருவே.
ஆமாம்,
நெக்ஸ்ட்டு நாங்கள் என்ன சாப்பிட்றதுன்னு நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஒரு நிமிஷம் சாப்பிட்டாச்சு.
சாப்பாடு சூப்பராக வெந்திருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா சாப்பாடு?
உண்மையாக நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
நெக்ஸ்ட் இதே கடையில் நம்ம வாங்கி Eating Challenge பண்ணலாம்.
ஓகே, குடி
இப்போதான் குடித்தேன்.
குடி, பரவாயில்ல, இன்னும் கொஞ்சம் குடி.
தண்ணியா நிறைய குடிச்சா நீ ஜெயி ஜெயிக்கலாம்னு நினைக்கிறியா?
அப்படியே இல்லை, நீ குடி.
நான் குடிச்சா நீ ஜெயிச்சுக்குவேன். என்னால் சாப்பிட முடியாது அதிகமாக. பார்க்கலாம், நீ ஜெயிக்கிறியா இல்லை நான் ஜெயிக்கிறேன்.
சாப்பிடு. chicken biryani ரொம்ப பிடிக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
உங்கள் யார் யாருக்கு லெக் பீஸ் பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க ப்ளீஸ்.
என்னால் பீஸு சாப்பிட முடியல, அவ்வளோ பெரிய பீஸாக இருக்குது, எப்படி சாப்பிடுறது?
கண்டிப்பாக சாப்பிடுவோம்.
பெரிய பீஸாக வச்சுட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு இவ்வளோ சின்ன பீஸாக அது சீக்கிரம் சாப்பிடுறேன்.
ம் எல்லாம் ஒரே சைஸ் தான்.
இதுலேயும் ஃப்ரெண்ட்ஸ் நீங்களே பாருங்க, அவ்வளோ பெரிய பீஸ் இருக்கு, எனக்கு சின்ன பீஸாக இருக்குது. சாப்பாடு வந்து ஒரு ஆள் வயிறு ஃபுல்லாக சாப்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ், அந்த அளவுக்கு நல்லா இருந்துச்சு. Chicken biryani chicken biryani plus egg plus chicken piece எல்லாமே சேர்த்து வெறும் எண்பது ரூபா தான்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துக்கோங்க, இந்த டைம் நான் தான் ஜெயிச்சேன்.
ஃப்ரெண்ட்ஸ் சிஸ்டர் ஃபஸ்ட்டே சொல்லியிருக்காங்க, விட்டு கொடுத்தேன்.
ம் பொய் வர.
சாரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த டைம் என்னால் ஜெயிக்க முடியல. நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக ஜெயிச்சிருவேன். இந்த ரெண்டு பேர் போட்டியில் யார் ஜெயிப்பாங்கன்னு கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள், சரியா?
நான் தான் ஜெயிப்பேன் ஃப்ரெண்ட்ஸ்.
நான் அந்த டைம் அடுத்த வீடியோவில் யார் ஜெயிப்பாங்கிறத நீங்கள் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக எங்களுடைய சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோ பாருங்கள்.
பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற நோட்டிஃபிகேஷனும் வரும். எது ஸ்டார்ட் பண்ணுறது? இது வந்து நாங்கள் யார் ஜெயிக்கிறோன்னு பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா எங்களோட சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்கள், எங்களை என்கரேஜ் பண்ணுங்கள். நாங்கள் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தால் எங்களுக்கு வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இந்த போட்டியில் வின் பண்ணது வந்து என்னோட சிஸ்டர். அவளுக்கு இந்த டைம் வந்து நூறுரூவா பெட்டு கட்டியிருந்தேன், நூறுரூவா தரேன். இந்த டைம் போச்சு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த டைம் கண்டிப்பாக நான் வின் பண்ணிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களா லைக் பண்ணுங்க.
அடுத்த டைமும் நானே அடுத்த டைமும் நான் தான் வின் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு
அடுத்த டைம் நான் தான் வின் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். என் மேலே நம்பிக்கை.
நீங்கள் சொல்லுங்கள், யார் நெக்ஸ்ட் வீடியோவில் ஜெயிப்பாங்கன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள்.
Okay friends, bye.
Okay friends, bye.